எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலில் ரசாயனம் கலந்திருப்பதை எப்படி வீட்டிலிருந்து எளிய வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்கலாங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ எல்லா டிவிலையுமே பார்த்தீங்கன்னாக்கா, சமூக வலைதளங்களையும் பார்த்தீங்கன்னாக்கா, பாலில் வந்து சோப்பாயில் கலந்துருக்காங்க, அப்புறம் மாவு பொருள் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க, யூரியா கலந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலான்னு நம்ம சொல்கிறேன். இப்போது முதல்ல டிஞ்சர், இந்த கா காயம்லாம் பட்டுட்டா நமக்கு புண்ணுக்கு வைப்பாங்க பார்த்தீங்களா, எரியும்ல, அந்த டிஞ்சர் எடுத்துக்கங்க. ஒரு அரை கிளாஸ் பாலில் வந்து அந்த டிஞ்சரை வந்து ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ் விடுங்க. அப்போ வந்து பால் வந்து ப்ளூ கலரில் மாறிடுச்சுன்னா அது மாவுச்சத்து கலந்த பாலுன்னு அர்த்தம். இதே நல்ல பாலுனா அது ப்ளூ கலரில் மாறவே மாறாது. ஓகேவா? அடுத்ததா பாலில் வந்து எலுமிச்சை பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட சாறு பிழிஞ்சு விடுங்க, பால் திரிஞ்சு போயிடும். நல்ல பால் வந்து ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும். அது கே அதாவது கலப்பட பாலுமே ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். இது என்ன பண்ணுறீங்கனாக்கா, ஒரு குடுவையில் ஒரு பாட்டிலே போட்டு நல்லா ஷேக் பண்ணுங்க. ஷேக் பண்ணோன்னா ஒரு மாதிரி பபிள்ஸ் நொர நொறையாக இருக்குமா, முட்டை முட்டையாக வருமா. அது வந்து கலப்பட பாலுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பபிள்ஸ் வந்து போவே போகாது, அப்படியே தான் இருக்கும். ஏன்னா அதில் சோப்பாயில் கலந்துருக்காங்க இல்லையா. ஆனால் நான் தரமான நல்ல பாலாக இருந்துச்சுன்னா அந்த பபிள்ஸ் கொஞ்ச நேரத்துலேயே போயிடும். ஓகேவா? அதுக்கு அடுத்ததாக பிஹெச் ஸ்ட்ரிப்புன்னு சொல்லுவாங்க. இது முப்பது தாள் பத்து ரூபான்னு கிடைக்கும், சும்மா கம்மி கம்மி ரேட்லேயே கிடைக்கும். இது என்னென்னு பார்த்தோம்னா இதில் வந்து கலர்ஸ் எல்லாம் இருக்கும், என்னென்ன கலருக்கு என்னென்ன எண்கள் கொடுத்துருக்கும். பாலுக்கு இருக்கக்கூடிய பிஹெச் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ். இது வந்து six point four, six point three, அதாவது சிக்ஸுக்குள்ளே இருக்கலாம், சிக்ஸ் அதாவது சிக்ஸுக்கு மேலே இருக்கலாம், சாரி சிக்ஸுக்கு மேலே இருக்கலாம். ஆறுக்கு குறைவாக இருந்துச்சுன்னா அது வந்து அமிலங்கள் வேதிப்பொருட்கள் கலக்கப்பட்டிருப்பதா அர்த்தம். பாலில் இந்த பிஹெச் பேப்பர் என்ன பண்ணணும்னாக்கா டிப் பண்ணணும். டிப் பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் கழித்து எடுத்து பார்க்கணும். பச்சை நிறமாக இருந்தால் அது உண்மையான பால். இந்த லிட்ரஸ் தாள் வந்து சற்றே வெளிர் பச்சை நிறமாக மாறி இருக்கும். சரிங்களா? அவ்வாறு இல்லாமல் மஞ்சள் கலரும் ஆரஞ்சு கலந்த கலரும் வெளிர் கலந்த ஒரு வெளிர் மஞ்சள் கலர்ல இருந்தா, வெளிர் ஆரஞ்சு மஞ்சள் கலர்ல இருந்துச்சுன்னா அது வந்து ரசாயனம் கலந்த பாலுன்னு அர்த்தம். இப்படி தான் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் ஈஸியாக. சரிங்களா? நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பால் குடிக்கும் போது உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா, இது ரசாயன பாலாக இருக்குமோ டவுட்டாக இருந்துச்சுன்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் சொசைட்டிலேயோ எதை இல்லைன்னா மாடு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டேயே பால் வாங்குறது தான் மிகவும் நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதை மாதிரி நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.